அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. உங்கள் ஈழத்து மீனவன் தஸ்லீம். பார்ப்போம், இன்று கரவலை போட்டிருக்கிறோம். அது எவ்வளோ ஒரு அழகான ஒரு காட்சியாக இருக்கு. கரவலை வளைஞ்சிருக்கின்றாங்க. பார்ப்போம் என்ன மீன் பட்டிருக்குன்னு சொல்லி பார்ப்போம். கரவலை எடுங்க, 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 இழுங்க. மாறி மாறி இழுங்க. இழுங்க. முன்னுக்கு போங்க, முன்னுக்கு போங்க. பாப்போம், இந்த கரவலைக்கு என்ன மீன் பாட்டிங்க பாப்போம்னா, இது வந்து கரட்.
அடுத்து போஞ்சி வரும்.
இது வந்து கரட் மீன் என்பாங்க. இது அதிகமான செகல் முள்ளை கொண்டது. இதில் நிறைய தேங்காய் எண்ணெய் வச்சு போட்டு பொரிச்சு சாப்பிட அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும். ஆனால் இது நிறைய வருது. பார்ப்போம் என்ன மீன் பட்டிருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து ஒரு ரெண்டாவது இழுப்பாங்க, 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து வளைஞ்சி கரையிலிருந்து. ஆனால் போட்டை பாருங்க, நான் போட்டு கடலுக்குள்ளே இருக்காங்க. அந்த நடுவலையை பிடிச்சி விடுங்க. இன்றைக்கி அதிகமான நீர் போகிறதால, அதாவது நீர்ன்றது வந்து கடல் ஓட்டம் இருக்கும். அந்த ஆற்றுல தண்ணி ஓடுற மாதிரி வலது பக்கம் இடது பக்கம் மாறி மாறி ஓடும். பார்ப்போம் நம்ம என்ன மீன் பட்டிருக்கிறத பார்ப்போம். இந்த வந்து இலங்கை அம்பாறை டிஸ்ட்ரிக்ட் பொத்தியில் எனும் பிரதேசத்தில் தான் இது இருக்கு. அருவம்பைன்னு சொல்லுவாங்க. அதாவது உலக ரீதியாக துவரிசிக்கு ஒரு இடம் போன இடம், பேசப்படக்கூடிய இடம். அந்த இடத்தில் தான் இது வந்து இப்போ மிகவும் குறைவாக மீன் படக்கூடிய இடமாகவே இது இருக்கு. அந்த டைமில் சொல்லுவாங்க பழைய வாடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்களுடைய வாப்பாவங்க எல்லாம் இவருடைய கரவலை சொந்தமாக வச்சு செய்யும் போதெல்லாம் அதிகமான மீன் பிடிச்சிக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து இந்த பிரதேசத்தில் வந்து மிகவும் குறைவாக இந்த மீன் படுது. ஆனால் 20 ஹவர்ஸ், பசரிச்சேனு, குடாக்களி என்ற இடங்கள்லாம் பெரிய மீன்கள் அதிகமாக படக்கூடிய காலமாக இப்போ இருந்தாலும் இந்த டைமில் வந்து மிகவும் மீன் குறைவாக காணப்படுது. பார்ப்போம் நாம் என்ன மீன் பட்டிருக்கேன்னு சொல்லி. எல்லாம் பார்க்கலாம். கடலுக்குள்ள என்ன படகு மூடாக அந்த அவங்க நடுவில் இப்போ வலையை விட்டுட்டாங்க. விட்டு அவங்க மெல்ல மெல்ல அந்த மடியன்றது, அதை மடியண்டா இந்த மீனை ஒன்று சேர்த்து மொத்தமாக சேர்ந்து போய் இருக்கக்கூடிய அந்த இட பார்ப்போம் என்ன மீன் கிடக்குன்னு சொல்லி பார்ப்போம். சின்ன சாலை, நெத்தலி பட்டிருக்கு. பார்ப்போம். நெத்தலி அழகான.
தட்டு, தட்டு, தட்டு போட்டு.
பெரிய சாமான் கீழே கிடக்கு, ஒன்றும் தெரியல.
மீனை கொஞ்சம் கலக்கு, கலக்கு.
தெரியல. அந்த கெளுத்தியெல்லாம் பிறகு போடுங்க, காலில் இருக்கிற முள்ளு.